முருக பக்தர்களே, கார்த்திகை மாதம் வருகின்ற மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மாத சஷ்டி வருகின்றது. இது மகா கந்த சஷ்டி விரதம் முடிந்து வரும் சஷ்டி மற்றும் தைப்பூசத்திற்கு இடையில் வரும் மாத சஷ்டி விரதம் என்பதால் இந்த நாளில் இந்த ஒன்றை மட்டும் செய்வதினால் நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்த பலனை அடையலாம். பலரால் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து இருக்க முடியாது. அவர்கள் அனைவரும் இந்த நாளன்று விரதம் இருப்பதினால் ஒரு மண்டல கால விரதம் இருப்பதற்கு சமமாகும். நீங்கள் வேண்டியதும் அடுத்த சஷ்டிக்குள் நிறைவேறும். நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஆறு மணி அளவில் மாத சஷ்டி தொடங்கி மறுநாள் இரவு பத்து நாற்பத்தி எட்டு மணி அளவில் முடிகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் முருகனை நினைத்து மௌன விரதம் இருந்தால் நீங்கள் வேண்டிய அனைத்து கட்டாயம் அடுத்த சஷ்டிக்குள் நிறைவேறும். அதேபோல் கடன் இருப்பவர்கள் இந்த நாளில் கடனில் ஒரு பங்கை மற்றும் செலுத்தினால் கடன் தொல்லை முடிவுக்கு வரும் விரைவில். குழந்தை வேலை இல்லாதவர்கள் ஓம் சரவணபவ என்று நூற்றி எட்டு முறை எழுதி முருகனுக்கு மாலை செய்து அணிந்தால் கூடிய விரைவில் உங்களுக்கு நல்ல செய்தி வரும்.